செவ்வாய் மேட்டில் இது போன்ற சதுரக்குறி ஏற்பட்டால் வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும். முக்கோணக்குறி இது போன்ற ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை மூன்றும் சேரும் இடத்தில் இருந்தால் புகழும் கீர்த்தியும் ஏற்படும். நீண்ட ஆயுளும் அருளும் அதிர்ஷ்டமும் என்றும் அமைந்திருக்கும். குறுகிய கோணங்களாக இருந்தால் நரம்பு பலவீனத்தை ஏற்படுத்தும். சனிமேட்டில் வளைக்குறி ஏற்பட்டு ஜாதகருக்கு சனி திசை மிகவும் பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகர் சிறை செல்லும் வாய்ப்பு உள்ளது. சூரிய மேட்டில் இதுபோன்று வட்டம் அல்லது குடை போன்ற அடையாளங்கள் இருந்தால் ஜாதகர் சக்கரவர்த்தி ஆவான். ஆனால் இவை இரண்டும் இருந்தால்தான், ஒன்று மட்டும் இருந்தால் சீரும் சிறப்பும் மிக்க ராஜயோக வாழ்வு ஜாதகருக்கு கிட்டும் என்று தெரிந்து கொள்ளலாம்.